வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம வந்து எப்படி பாடங்களை படிக்கிறது, ஞாபகப்படுத்துறது, how to increase the memory அப்படிங்கிற சீரீஸில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து எட்டாவது எபிசோடாக பார்க்க போகிறது வந்து லிங்கிங் சப்ஜெக்ட். நம்ம ஏற்கனவே ஏழு எபிசோடு பேசியிருக்கோம். இந்த எட்டாவது எபிசோடு நம்ம பேசுகிறது வந்து லிங்கிங் த சப்ஜெக்ட். அப்போ ஒரு சப்ஜெக்டை இன்னொரு சப்ஜெக்டோட எப்படி லிங்க் பண்ணி ஞாபகம் வைக்கிறது அப்படிங்கிறது. Sometime it's called foolish memory also. சம்மந்தமில்லாத விஷயத்தெல்லாம் சேர்த்து மெமரி பண்ணுறது, but your memory is reinforced. So first நமக்கு எல்லாரும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற ஒரு இயர் கேட்டோடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஒன்றும் ஞாபகம் இல்லை சார். ஆனால் ஒவ்வொருத்தர் என்ன பாடத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்களோ அந்த எக்ஸ்பர்ட்டுக்கு கண்டிப்பாக தெரியும் என்ன பாடத்தில் அவங்க வந்து பெருமையாக இருந்தாங்க, சிறப்பாக இருந்தாங்கன்னு. இது எப்படின்னா, ஒரு சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும், அந்த சப்ஜெக்டோட இன்னொரு சப்ஜெக்டோட லிங்க் பண்ணுறது. You are thorough with something and then you link the same subject with other thing. அப்போ நம்ம இங்கே பேச போகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லியாச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதுன்னு இப்போ ஒரு மாணவன்ட்டே ஒரு மாணவிட்டோ அல்லது பெரிய ஒரு கூட்டத்தில் கேட்டோம்னா டக்குன்னு அவங்களுக்கு ஞாபகமே வராது, தெரியலை சார் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக முதல் முதல்ல ஞாபகம் வரப்போகிற விஷயம் வந்து காந்தியோட நூற்றாண்டு. இது ஒரு பெரிய வரலாறு. ஏன் காந்தியோட நூற்றாண்டு அப்படின்னா நமக்கு தெரியணும் காந்தியால் என்ன பெரிய மாற்றங்களால் உருவாக்க முடிஞ்சது இந்தியாவில் அப்படின்னு. அதை நம்ம பேஸ் பண்ணி அப்புறம் நம்ம பேசுவோம். சரி, அதே நூற்றாண்டு விழா கொண்டாடையில் வேறு என்ன மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிலாவை பற்றி பிள்ளைகளுக்கு பாட்டு போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவான்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நிலவை காமிச்சு பாட்டி வடை சுடுறான்னு கதை பேசுகிறோம். ஆனால் அமெரிக்கன் போய் கால் ஊனிட்டான். வரலாற்றில், அதாவது அறிவியல் வரலாற்றில், சயின்ஸில் வரலாற்றில் பெரிய பொன்னேட்டில் எழுதப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் டக்குன்னு நமக்கு ஞாபகம் வராது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அது என்ன என்ன நடந்ததுன்னா ஜூலை இருபதாம் தேதி நடந்தது. ஓகே, யார் அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங். ஓகே, சரி, அப்புறம் சரி இது ரைட்டு முடிஞ்சுது. வேற என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா அதே ஆண்டு பேங்க் நேஷனலைசேஷன், வங்கிகளை தேசியமயமாக்குனாங்க. ஏன்னா இந்த வங்கிகளை தேசியமயமாக்குனது யார் அப்படின்னா அந்நாளில் பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார். சரி, இதில் என்னடா விஷயம் அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, அது வரைக்கும் விவசாயிகளுக்கு லோன் கிடைக்காது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் அதிபர்களுக்கு மட்டும்தான் லோன் கிடைச்சிது. அப்போ முத முதல்ல இந்த விவசாயிகளுக்கு லோன் கிடைக்கணும் அப்படிங்கிற தேசியமயமாக்கின உடனே விவசாயிகளுக்கு சீரியஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பத்து பர்சன்ட் மீட்ரு வட்டி, கந்து வட்டிங்கிற மாதிரி வட்டி ப்ரைவேட் ஆள்கிட்ட வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு விவசாய லோன் கடன் ரொம்ப எளிதாக கிடச்சிது, சீப்பாக கிடச்சிது. பெரிய ஒரு மாற்றம் பேங்க் நேஷனலைசேஷன். இன்றைக்கும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் நமக்கு தெரியும், எவ்வளோ பெரிய வேலை நடந்துக்கிட்டுன்னு தெரியும். அதுவும் ஜூலை மாதம். இப்போ நம்ம அதே மாதிரி பார்க்கையில் அது ஒரு பேங்கிங் அண்ட் எக்கனாமிக்ஸ். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேயே நோபல் பிரைஸ் வந்து எக்கனாமிக்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. நமக்கு தெரியாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நோபல் பிரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே லிங்க் பண்ணுறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நோபல் பிரைஸ் கொடுக்குறாங்க. நோபல் பிரைஸ்க்கு வந்து ஐந்து சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க. ஃபிசிக்ஸ் கொடுக்குறாங்க, கெமிஸ்ட்ரி கொடுக்குறாங்க, லைஃப் சயின்சஸ் கொடுக்குறாங்க, பீஸ் கொடுக்குறாங்க, அண்டு லிட்ரேச்சர் கொடுக்குறாங்க. ஆனால் எக்கனாமிக்ஸ் பொருளாதாரத்துக்கு கிடையாது. ஆனால் பொருளாதாரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது கொடுக்குறாங்க. இன்றைய வரைக்கும் இன்னொரு சப்ஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணப்படவில்லை. ஆறே ஆறு சப்ஜெக்ட் மட்டும் தான் கொடுக்குறாங்க. அது யார் வாங்குறா அப்படின்னா ராக்னர் ஃபிஷ் அண்டு ஜன் டின்பெர்கன் அப்படின்னு ரெண்டு பேர் அந்த இதை வாங்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பொருளாதார மேதைக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸு அப்படின்னு. அப்படியே பார்க்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அமர்த்தியா சென் வந்து இந்தியாவிலேருந்து ஒரு வந்து நமக்கு எக்கனாமிக்ஸில் வாங்குறாரு. அப்போ யோசித்து பாருங்கள், எங்கே லிங்க் பண்ணுறோம், எங்கேருந்து எங்கெங்கே வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி தான். இதே டைமில் இன்னொரு விஷயம் நடக்குது. சரி சார், எல்லாம் உலகத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் நடக்குதா அப்படின்னா ஆமாம், தமிழ்நாட்டிலே நடக்குது. அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. எவ்வளோ பெரிய வரலாறு யோசித்து பாருங்கள், லிங்க். சரி, இது தவிர வேறு எதாவது இருந்ததா அப்படின்னா அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலாம் இஸ்ரோங்க நிறுவனம் நிறுவப்பட்டது. ISRO, Indian Space Research Organisation. ஆனால் அதற்கு முன்னால் அது Indian National Committee for Space Research, INCOSPAR அப்படிங்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து வழங்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த மாற்றம் வருது. சரி, இது வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா நிக்சன் அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஆகிறார். வியட்நாம் வார் ஒரு முடிவுக்கு வருது. பிஎல்ஓடைய தலைவராக வந்து யாசர் அரஃபத் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள். அதே ஆண்டு கன்கார்ட் அண்ட் போயிங். இப்போ போயிங் விமானம் வந்து அமெரிக்காவில் இருக்க ஒரு company, Boeing seven four seven. So இது வந்து ஜம்போ செட். ஓகே, இந்த ஜம்போ செட் வந்து உங்களுக்கு தெரியும், டபுள் டெக்கர்னு சொல்லுவாங்க ஏர்பஸ். அது வந்து இன்ட்ரடியூஸ் ஆகி ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட் எடுக்குது. அது பெரிய விஷயம். அதே டைமில் கன்கார்டு டெஸ்ட் ஃப்ளைட் எங்கே? ஃப்ரான்ஸில். கன்கார்டுன்னு என்ன அர்த்தம்? அதாவது வந்து சவுண்டோட ஸ்பீடு இருக்கு இல்லையா, சவுண்டு வந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் பெர் செகண்ட் இந்த ஸ்பீடு போகிறத விட வேகமாக காற்றையும் கிழிச்சுக்கிட்டு போகிறது மாதிரி அந்த வேகத்தில் போகக்கூடிய கன்கார்டு விமானம். ஓகே, அது உருவாகுது. சரி, வேறு என்ன நடக்குது அப்படின்னா யுனிக்ஸுங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேரில் இன்றைக்கி நம்ம வந்து இன்டர்நெட்டில் பார்க்குறோம், வேர்டு டாக்குமெண்ட்டு அப்படின்னு பார்க்குறோம். அதில் வந்து எக்ஸ்ப்ளோரரில் இருக்குது, விண்டோஸில் இருக்குது. ஆனால் யுனிக்ஸ் வந்து ஃப்ரீ. அதே டைமில் தான் நம்மளோட இன்டர்நெட்டோட ஃபோர் ஃபாதர் அர்பானெட் உருவாகிறது. அது எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு தெரியாது நிறைய பேருக்கு. சரி, இதோட வேறு என்னத்தை லிங்க் பண்ண போகிறோம்னா இனி தான் முக்கியமான விஷயம் லிங்க் பண்ண போகிறோம். We are going back hundred years back, eighteen sixty nine, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதில் காந்தி பிறந்தார். ஆனால் புவியியல் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, புவியியலில் அதே ஆண்டு வரலாற்று முக்கியத்துவமான சூயஸ் கேனால் திறக்கப்பட்டது. சரி, சூயஸ் கேனாலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு குட்டியோண்ட கிரேட் பிரிட்டன், ஓகே, இங்கிலாந்துக்காரன் நம்மளை ஆட்சி பண்ணான். யார்? ஒரு சின்ன ஸ்டேட் அளவுக்கு இருக்கும். நார்த் அட்லாண்டிக், வட அட்லாண்டிக்கிலேருந்து பூமத்திய ரேகையை தாண்டி சவுத் அட்லாண்டிக் போய் அதுக்கப்புறம் கேப் ஆஃப் ஹோப் நன்னம்பிக்கை முனையை ஆப்பிரிக்காவில் தாண்டி அதற்கப்புறம் இந்து மகாசமுத்திரம் வந்து அப்புறம் வந்து அரேபியன் சீ வந்து நமக்கு இந்தியா வர வேண்டிய ஒரு சுத்து ரொம்ப சிம்பிளாக அப்படியே ஆப்பிரிக்காவுக்கு நார்த்தன் சைடு, ஐரோப்பியாவுக்கு south side. It's very very important Mediterranean Sea. நம்ம வந்து மத்திய தரைக்கடல்னு சொல்லுவோம். மத்திய தரைக்கடலில் அதிலிருந்து இன்னொரு லிங்க் இந்த பக்கம் செங்கடல், ரெட் சி, ரெண்டையும் லிங்க் பண்ணி நமக்கு சூயஸ் கெனால் திறக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. இதை யார் உருவாக்குனா அப்படின்னா ஒரு ஃப்ரெஞ்ச் கம்பெனி. அந்த கம்பெனியோட மெயின் இன்ஜினியர் பேர் ஃபெர்னாண்ட் டி லெசப்ஸ். அவர் இதை உருவாக்குறது மட்டும் கிடையாது, இது ஒரு பெரிய வரலாறு. அது வந்து ஈஜிப்ட் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம ஒரு two years back three years back பார்த்தீங்கன்னா அந்த கெனாலில் மாட்டி எவர் கிரீன்கு ஒரு வண்டி ஒரு கம்பெனியோட இதை உள்ளே மாட்டி பெரிய பெரிய லாஸ் உருவாச்சுங்க. ஒரு பெரிய பெரிய ஸ்டோரி வந்துக்கிட்டே இருந்தது, நமக்கு தெரியும். ஆனால் இதை பார்த்தது இதே கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, they decided okay let us do the same thing there in Panama Canal. Panama Canal என்ன அப்படின்னா அட்லாண்டிக் அண்ட் பசிபிக் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தளத்து கிடையாது. ஒன்றை நீங்கள் வெட்டினீங்க இன்னொரு பக்கம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே லேண்டு. அது மட்டும் கிடையாது, central forest area. So forest area evergreen forest. Link என்னென்னா ஒரு லிங்க்குமே கிடையாது. அங்கங்கே சின்ன சின்ன தட்டுகள், சின்ன சின்ன குளம் மாதிரி அந்த இன்டர்னல் நீர்நிலைகள் இருக்குது. அதை கெனாலாக உருவாக்கணும். அதை உருவாக்கி ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு கொண்டு வரணும். இதில் பெரிய பிரச்சனை அப்படின்னா அங்கே வந்து ஒரு பக்கம் நீங்கள் திறந்து விட்டீங்கன்னு ஒரு பக்கம் தண்ணி ஒடிய ஓடிய வரும். அப்போ அதனால் லாக் சிஸ்டம்க்கு சிஸ்டம் கொண்டு வராங்க முதல் முதல்ல. சரி, இந்த இது நம்ம கெட்டுறதுக்கு முன்னே என்ன நடந்தது அப்படின்னா, இதே கம்பெனி இதே ஃபெர்னாண்ட் டி லெசப்ஸ் அவருடைய தலைமையில் அங்கே போய் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து எவர்கிரீன் ஃபாரஸ்ட்ரி, அதாவது பசுமை மாறா காடுகளை எப்போவுமே நம்ம அழிச்சவன் என்ன நடக்கும் அப்படின்னா அங்கேருந்து நிறைய கொசு வெளியே வரும். கொசு வந்து என்ன பண்ணும், மலேரியா உருவாக்கும். நிறைய பேர் இறந்து போனாங்க. மோர் தென் டுவெண்ட்டி தௌசண்ட் இரு அந்த காலத்தில் இருபதாயிரம் பேருக்கு மேலே இறந்து போனோடனே அந்த ப்ராஜெக்ட் விட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் அமெரிக்கா வந்து கட்டுறாங்க, ஓன் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அதை பனாமா நாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அதில் மூணு கேட் சிஸ்டம் இருக்குது, அப்படி தான் கொண்டு வர முடியும். ஸோ இது ஒரு பகுதி. ஓகே, பட் இதே மாதிரி டைமில் நமக்கு பென்னுக்கிக் இங்கே இந்தியாவில் இருக்கிறாரு. அவர் இந்த விஷயத்தை பார்க்குறாரு, அதை திங்க் பண்ணுறாரு. அப்போ மேற்கு நோக்கி ஓடக்கூடிய ஆற்றை நம்ம கிழக்கு நோக்கி மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு திண்ணம் அவருக்கு வருது. Then he comes back and then south தமிழ்நாட்டில் ஐந்து மாவட்டங்கள் காயுது, கஷ்டப்படுது. அப்போ முல்லை பெரியாரை தோண்டி அங்கேயும் அதே மாதிரி எவர்கிரீன் ஃபாரஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, மக்கள் சாகுறாங்க. அதையும் தாண்டி அவர் ஜெயிச்சு டேமை கட்டி கிழக்க தண்ணி கொண்டு வர்றாரு.
இப்போ லேட்டராக வந்து காமராஜ் அவர்கள் வந்து டேமை கட்டி அந்த டேம்லேருந்து தண்ணி வந்து மக்களுக்கு போயிட்டுருக்கு. அது ஒரு பெரிய வரலாறு. ஆனால் இதே டைமில் இதை பார்த்த காமராஜர் இதை பார்த்துட்டு சரி ரைட்டு, அப்போ வேற எங்கே வெஸ்ட்டில் போகிற தண்ணி நம்ம வந்து வேஸ்ட்டாக போகுதா, நம்ம அதுக்கு மே கிழக்க திருப்ப முடியுமா அப்படின்னு பார்க்குறாரு. அப்படி திருப்பினது தான் பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட். இந்த பரம்பிக்குளம் ஆழியார் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர் அண்டு மூணார் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். அங்கேருந்து எக்ஸஸாக பெருகிற தண்ணியை வந்து பரம்பிக்குளத்தில் ஆழியார் மாற்றி அங்கேருந்து ஒரு கேனால் அண்டர் கிரவுண்டில் ஒரு ஒம்போதரை கிலோமீட்டர் கேனால் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து ஓப்பன் கேனால் க்ளோஸ்டு ஃபுல்லாக பேவ்மெண்ட் பண்ணி ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் கொண்டு வந்து நேராக திருப்பூர் சைடு திருமூர்த்தி அணையில் கொண்டாந்து விடுறாரு. அது ரொம்ப சின்ன அணை தான். ஆனால் என்னென்னா வருஷம் ஃபுல்லாக அந்த டேமுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அங்கே ஃபால்ஸ் இருக்குது, அந்த ஃபால்ஸுக்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, இந்த கேனாலை தாண்டி தான் டேமை தாண்டி தான் நம்ம போகணும். இப்போ நீங்கள் யாரும் போனீங்கன்னா அதை பாருங்கள், அந்த தண்ணி தான் பிஐபி ப்ராஜெக்ட்லேருந்து வரக்கூடிய வாட்டர். சரி, இது என்ன நடக்கு யோசித்து பாருங்கள். நம்ம எங்கேருந்தோ ஆரம்பித்தோம், ஹிஸ்ட்ரியில் ஆரம்பித்தோம், ஜாகிரஃபி கொண்டு போனோம், சயின்ஸ் கொண்டு வந்தோம், எக்கனாமிக்ஸ் கொண்டு வந்தோம், பேங்கிங் கொண்டு வந்தோம், தமிழ்நாடு வரலாறை கொண்டு வந்தோம், கலாச்சாரத்தை கொண்டு வந்தோம், எவ்வளோ விஷயம், அறிவியல் முன்னேற்றம் எல்லாம் கொண்டு வந்தோம். இது எல்லாம் எல்லாரும் யோசிப்பீங்க, எதுக்கு சார் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அப்படின்னு கேட்பீங்க. இப்போ நம்ம எதையாவது ஒரு புள்ளி இருந்தால் நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும். அப்போ அந்த புள்ளி ஆரம்பிக்கப்பட்டது ஏன் ஆரம்பிக்கப்பட்டது, எதுக்காக நான் இதை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த ஆண்டு தான் பிறந்தேன், அதான் வரலாறு. அப்போ நமக்கு யோசிப்போம், அப்போ ஒவ்வொரு மனிதனும் பிறந்ததும் ஒரு பெரிய பெரிய வரலாறு படைக்கத்தான். அப்போ வரலாறு படைக்கணும்னு முடிவு பண்ணுனா நம்ம ஒரே கிளாஸில் இருக்கோம் சார், பரவாயில்ல, ஒரே கிளாஸில் இருங்க, ஒரே கிளாஸில் ஒரே நாளில் பிறக்கலைல்ல, ஒரே மந்த்து அல்லது ஒரே நாளில் பிறந்த மாதிரி யார் யார் பெரிய சாதனை பண்ணியிருக்கான்னு பாருங்கள், லிங்க் பண்ணுங்கள், நீங்கள் என்ன சாதனை உருவாக்க முடியும் அப்படிங்க யோசிச்சு பாருங்கள். இதுதான் பகுதி. அப்போ ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, அறிவியல் எல்லாத்தையும் நம்ம லிங்க் பண்ணி ஒரு வீடியோ மாதிரி நம்ம வந்து எங்கேயோ படத்தெல்லாம் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி பேட்சப் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இதுதான் உங்களுக்கு ஞாபக சக்தி லிங்க் பண்ணி படிக்கிறது. இப்போ இதோட நான் நிறைய லிங்க் பண்ண முடியும். நம்ம இதை அடுத்து நம்ம வந்து இயரை மட்டும் எடுத்து நம்ம போய் பேச போகிறோம். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது லிங்க் பண்ணி பலவிதமான வரலாறு, அறிவியல், புவியியல் விஷயத்தை அடுத்த ஒரு எபிசோடில் பார்க்க போகிறோம். அதுவும் it is also called linking the subject, linking the year. So that will be called another type of foolish memory, that is how to memorise years. நிறைய இளைஞர்கள் நம்மகிட்ட பார்க்கவங்க எல்லாம் கேட்குறது, சார் இயர் ஞாபகம் வர மாட்டாங்க சார், எப்படி சார் லிங்க் பண்ணி படிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் இதே உதாரணத்தை உங்களுக்கு அடுத்த எபிசோடாக பார்க்க போகிறேன், பேச போகிறேன். கண்டிப்பாக இதை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக படிக்க முடியும். ரைட், மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.